Welcome to Kanishka real estate. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் வியூங்க அண்ட் எலிவேஷன் ஏரியாங்க. இந்த ஹவுஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பக்கா டவுன் லிமிட்டில் கும்பேஸ்வரர் கோயில் அருகில் இருக்குதுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. பக்கா டவுன் லிமிட்லேயே இருக்குதுங்க. கும்பகோணம் மையப்பகுதியிலே இருக்குதுங்க. இதாங்க ஹவுஸோட மெயின் டோருங்க. டபுள் டோரில் டிக்வுட்டில் கொடுத்துருக்காங்கங்க. இது லிவிங் ஹாலுங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு வச்சு ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு, வென்டிலேஷனுக்கு டூ இன் ஒன் பெரிய விண்டோ எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இந்த மனையோட சதுரடி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடி அகலமும் முப்பத்தி மூணு அடி நீளமும் இருக்குதுங்க. டோட்டல் எழுநூற்றி ஐம்பத்தொம்பது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டபுள் பெட்ரூமு, கிச்சன், ஹாலோடு இருக்குதுங்க. டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் அறுநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா அறுநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷெட்டு போட்டு ஒரு ஹவுஸு செப்பரேட்டாக மேலே இருக்குதுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் மெயின் டோர் உட்டில் கொடுத்துருக்காங்கங்க. வென்டிலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ இன் விண்டோ மேலே கொடுத்துருக்காங்கங்க. ஸ்டோரேஜுக்கான கபோர்டு வசதி டோரோட கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக உங்களுக்கு வந்து லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸுக்கான லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம் தாங்க, நெகோசியபிளுங்க. இந்த மனையோட திசை பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸு, கிழக்கு பார்த்த மனைங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சு கபோர்டு வசதி, லாப்ட் வசதி எல்லாமே இருக்குதுங்க. இது பூஜை அறைங்க. ஃபுல்லாக உங்களுக்கு லாப்ட் வசதியும் இருக்குதுங்க. ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா டுவெல் இயர்ஸுங்க. இந்த ஹவுஸை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தாங்க. இது காமன் பாத்ரூமுங்க. இது பாத்துக்கான ஸ்பேஸுங்க. இது காமன் இண்டியன் டாய்லெட்டுங்க. ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்கங்க. இது கிச்சனுங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது டோர் உட்டோட கொடுத்துருக்காங்கங்க. வாலில் பார்த்தீங்கன்னா டிசைனிங் டைல்ஸு, ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ, ஸ்டீல் வாஷ் பேசனு, டவுன் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு, டபுள் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ, கபோர்டு வசதி, மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக லாப்ட் வசதி எல்லா வசதியுமே இருக்குதுங்க.
இது ஃபஸ்ட் ஃப்ளோருங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு ஷெட்டில் ஒரு ஹவுஸு செப்பரேட்டாக மேலே இருக்குதுங்க. இங்கே கிச்சனு, வேறு வெளில போகிறதுக்கான விண்டோ டபுள் சைடு கொடுத்துருக்காங்கங்க. இது பெட்ரூம்ங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷெட் ஒர்க்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கங்க. இது காமன் பாத்ரூமுங்க. இந்த ஹவுஸை நேரில் பார்க்க விரும்புவாங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.